அனைவருக்கும் கார்த்திகை தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம கார்த்திகை விளக்கேற்றுறதுக்காக முதல் நாளே இந்த மாதிரி பூஜை படங்கள்லாம் க்ளீன் பண்ணி பொட்டு வச்சு விட்டுட்டு பச்சரிசி ஊற வச்சு இந்த மாதிரி அரைச்சி கோலம் போட்டுடலாம். நம்ம வந்து அந்த நேரத்தில் போட்டால் நம்ம காயாது, அதனால் வந்து முத நாளே நம்ம போட்டு விட்டுட்டோன்னா நல்லாவே காஞ்சிரும். சாமி படங்களுக்கு துளசி, அருகம்புல் இந்த மாதிரி எல்லாமே நம்ம வீட்டில் இருக்குது தொட்டியில். நம்ம ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எடுத்து கட்டி வச்சிடலாம். சாமிக்கு எல்லாத்துக்குமே கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வாசலில் கோலம் போட்டுடலாம். மழை அடித்து ஊற்றிட்டுருக்கு, அதனால் ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி சின்னதாக ஒரு கோலம் போட்டு விட்டாச்சு. நம்ம அகல் வாங்கியிருப்போம், அதை கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி அகல் வந்து மஞ்சள் வந்து கொஞ்சம் கெட்டியாக கரைச்சிட்டு இந்த மாதிரி நம்ம முக்கி எடுத்துட்டோம்னா அந்த மாதிரி ஃபுல்லாக வந்துடும். தனித்தனியாக நம்ம வைக்க வேணாம். நம்ம தனித்தனியாக வைக்கிறப்ப ரொம்பவே லேட்டாகும். இந்த மாதிரி செய்கிறப்ப பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறு மணி ஆனதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் ஏற்றுறோம். எப்போதுமே அந்த மாதிரி தான் ஏற்றுறது. இந்த தடவையும் அந்த மாதிரி தான். செம்ம மழை. சரி மழையெல்லாம் நிற்கட்டும் ஏற்றலான்னு பார்த்தா மழை நிற்கிற மாதிரியே தெரியல. ஓகே நம்ம ஏற்றிடலான்னு சொல்லிட்டு ஏற்றியாச்சு. நெய்வேத்தியமாக அப்பமும் சுண்டலும் தான் இன்றைக்கி சாமிக்கு வச்சுருந்தேன் நெய்வேத்தியமாக. விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு அழகாக விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஃபஸ்ட்டு உள்ளே விளக்கேற்றி தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சாச்சு. என்ன டைம் ஆகிடுச்சு, வெளியில் மழை, ஒன்றும் செய்ய முடியல. அதனால தான் ஃபஸ்ட்டு உள்ளே எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வெளியில் விளக்கேற்ற ஆரம்பிச்சிருந்தேன். உள்ளே தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சு வெற்றிகரமாக விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஆறு மணிக்கு கரெக்டாக திருவண்ணாமலையில் ஏற்றினதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஏற்றி சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. சரி இப்போ நம்ம உள்ளே வைக்கலாம், வெளியில் கொண்டு போய் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெளியில் விளக்கேற்றிருந்தேன். ஏற்றி தான் கொண்டு போய் வெளியில் வச்சுருந்தேன். அப்போயுமே மழை நிற்கவே இல்லை. கொஞ்சம் ஏதோ சரி இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் கொஞ்சம் வச்சுருந்தேன். ஒரு பத்து நிமிஷம் தான் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம்லாம் வைக்க முடியல மழை. அதுக்கப்புறம் உள்ளே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி கார்த்திகை இப்படி தான் போச்சு. நாலு அஞ்சு நாளாகவே மழை நிற்கவே இல்லை. அந்த மாதிரி தான் மழை பெஞ்சிட்ருக்கு, விடாமல் பெஞ்சிட்ருக்கு. வெளியிலலாம் எங்கேயுமே போக முடியல, செம்ம மழை பெஞ்சிட்ருக்கு. இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு தெரியல, பார்ப்போம். எல்லோரும் எப்போதும் நல்லா இருக்கணும்னு சொல்லிவிட்டு நம்ம அண்ணாமலையார்கிட்ட வேண்டி பண்ணிக்கு முருகையாக்குமே சேர்த்து பூஜை பண்ணியாச்சு. அவரையுமே வச்சு தான் இன்றைக்கி வழிபாடு பண்ணியிருந்தேன். ரொம்பவே மனசு திருப்தியாக நிம்மதியாக இருந்தது. நெய்வேத்தியம் எல்லாமே இந்த மாதிரி நல்லாவே சிறப்பாக செஞ்சு வச்சு சூப்பராக இருந்தது. நம்மளோட ஹைலைட் என்னென்னா தேங்காய் நல்லா உடஞ்சாதான் எனக்கு எப்போதுமே திருப்தியாக இருக்கும். இன்றைக்கி தேங்காய் ரொம்பவே சூப்பராக உடஞ்சிருந்தது. எல்லோரும் எப்போதும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிப்பேன். Thank you friends, thank you for வாட்சிங்.